நடிகர் நெப்போலியனின் மகன் தனுஷின் திருமணம் கடந்த ஆண்டு ஜப்பானில் பாரம்பரிய முறைப்படி கோலாகலமாக நடைபெற்றிருந்தது. தனுஷிற்கு பல நாடுகளை சுற்றி பார்க்க வேண்டும், கடல் பயணம் செய்ய வேண்டும் என்பது நீண்ட நாள் ஆசை என்பதால் திருமணம் முடிந்த கையோடு தனுஷின் ஆசைப்படி பல நாடுகளுக்கு சுற்றுலா சென்றுவிட்டு அண்மையில்தான் அமெரிக்காவில் உள்ள நெப்போலியனின் சொந்த வீட்டிற்கு வந்துள்ளார்கள். மேலும் அந்த வீட்டில்தான் மாதம்பட்டி ரங்கராஜ் மற்றும் பரிதாபங்கள் கோபி சுதாகர் போன்றோர் தனுஷை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார்கள். அந்த வீடியோ காட்சியில் அக்ஷயா இல்லாதால் பலரும் மருமகள் எங்கே என கேள்விகளை கேட்கத் தொடங்கிவிட்டார்கள். அதைத் தொடர்ந்து எங்கள் வீட்டு குலதெய்வம் வந்துவிட்டது என தனது மருமகள் வீட்டிற்கு வந்ததை நடிகர் நெப்போலியன் ஊரையே கூட்டி தடல்புடலாக வரவேற்றதும் அக்ஷயா நடந்து வர அனைவரும் மலர் தூவி அவரை வரவேற்றார்கள். இந்த நிலையில்தான் இது குறித்து பயில்வான் ரங்கநாதன் பேசியிருப்பது என்னவென்றால், அதில் நடிகர் நெப்போலியன் தினம்தோறும் வீட்டுக்கு வருபவர்கள் போபவர்கள் என அனைவரையும் வீடியோ எடுத்து பகிர்ந்து வந்த நிலையில்தான் அந்த வீடியோக்களில் மருமகள் இல்லாததால் மருமகள் எங்கே என பலரும் கமெண்டில் கேட்டு வந்தார்கள். ஆனால் அக்ஷயா பல நாட்களாக அம்மா அப்பாவை பார்க்காததால் அவர்களை பார்த்துவிட்டு வருகிறேன் என சென்று விட்டதாக பயில்வான் ரங்கநாதன் கூறியுள்ளார். அதை நடிகர் நெப்போலியன் வீடியோவில் சொல்லியிருக்க வேண்டும், ஆனால் அதை சொல்லாமல் மறைத்து விட்டார். ஏன் அதை மறைத்தார், மறைப்பதற்கு என்ன காரணம் என பல விஷயம் இது குறித்து பேசலாம். ஆனால் நெப்போலியனின் மனம் ஏற்கனவே ரணமாக இருப்பதால் அந்த விஷயம் பற்றி நெகட்டிவாக எதுவும் பேச வேண்டாம் என பயில்வான் ரங்கநாதன் கூறியதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது.